jailer இரண்டாவது பாகத்தில் yogibabu முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாக சமீபத்தில் நடந்த நேர்காணலில் yogibabu கூறியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு nelson இயக்கத்தில் rajinikanth நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் jailer. இந்த திரைப்படத்தில் rajinikanth உடன் இணைந்து வசந்த் ரவி, ரம்யா கிருஷ்ணன், yogibabu, விநாயகன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. anirudh இதற்கு இசையமைத்திருந்தார். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று அறுநூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்து வரலாற்று சாதனை படைத்தது. படத்தில் யோகி பாபுவின் நகைச்சுவை காட்சிகள் மக்களால் ரசிக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து jailer இரண்டாம் பாகத்தை இயக்க திட்டமிட்டுள்ளார் nelson. அதன்படி தற்போது jailer இரண்டாவது பாகத்திற்கான ஸ்கிரிப்ட் எழுதும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். jailer படத்தின் வெற்றிக்கு பிறகு உருவாகும் jailer இரண்டாவது பாகத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருந்து வருகிறது. இதன் காரணமாக இந்த திரைப்படம் தொடர்பாக வெளியாகும் ஒவ்வொரு அப்டேட்களையும் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி ஏற்கனவே வெளியான தகவலின்படி jailer டூ திரைப்படத்திற்கு ஹுக்கும் என்று தலைப்பு வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நடிகர் yogibabu சமீபத்தில் நடந்த நேர்காணலில் jailer டூ திரைப்படம் குறித்த சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதில் கோலமாவு கோகிலா, பீஸ்ட், டாக்டர் உள்ளிட்ட படங்களுக்கு பிறகு nelson தனக்கு jailer திரைப்படத்திலும் நடிக்க வாய்ப்பு கொடுத்திருந்தார். இதற்கு அடுத்ததாக jailer டூ திரைப்படத்தில் நான் காமெடியனாக நடிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.